ஒரு போட்டோ எடுங்க.
ஆ, ஓகே.
ரெண்டு.
ஓகே.
தொழுவர்கள் எல்லாரும் கம்யூனிஸ்ட் கட்சி தான். நான் வந்து தோழர்கள் வந்து கமலாலயன் வந்து நம்ம சொல்றது இல்லை, அவர் வந்து கட்சி தோழர். அவர் வந்து ஒரு தொழிற்சங்க தலைவர். தொழிற்சங்கத்திலிருந்து அவர் வந்து போராடி அதை டிஸ்மிஸ் செய்யப்பட்டு நான் தொடர்ச்சியாக வந்து இந்த வயதில் வந்து தொடர்ச்சியாக அவரால் வந்து மிக கடினமாக நிறைய புத்தகங்களை வந்து மொழிபெயர்த்து தமிழ் உலகத்துக்கு வந்து அவர் கொடுத்தவர். அவருடைய கதைகள் ஏற்கனவே என்னுடைய புத்தகத்தை பற்றி அவர் அறிமுகம் முதல் புத்தகத்தை வந்து அந்த புத்தகத்தினுடைய சாராம்சத்தை எனக்கு புரிய வச்சுதான் நான் என்னுடைய எழுத்தை எனக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஆசை. அப்போ அந்த அடிப்படையில் தோழர் தான் எனக்கு புரிய வச்சார். அதனால் வந்து அவருக்கும் வந்து நன்றி. இந்த தோழர் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அவர் சொன்னதுதான், இது இந்த புத்தகம் தோழர்களை பற்றிய புத்தகம். இந்த புத்தகத்தை குன்றத்தூரில் சில ஆண்டுகளுக்கு முன்னால் வெளியிட்டு அதை பற்றி ஒரு அறிமுக கூட்டத்தை நடத்தும் போது நானும் அதிலே பங்கேற்றேன் என்ற மகிழ்ச்சியோடு இன்றைக்கு அதனுடைய அடுத்த கட்டம், அடுத்த பதிப்பாக இது வந்திருக்கிறது. விரிவுபடுத்தி மேலும் பல கதைகளை சேர்த்து வந்திருக்கிறது என்று தோழர் சொன்னார். அதை வெளியிடும் நிகழ்ச்சிக்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார். ரொம்பவும் மகிழ்ச்சியோடு இந்த நிகழ்வில் நான் பங்கேற்கிறேன். பெற்றுக்கொள்வதற்கு தோழர் கௌசல்யாவும் தோழர் தினேஷ் பாபுவும் வந்தது இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி. மிக சிறந்த போராளிகள், நாம் பின்பற்ற வேண்டிய பல பண்புகள் அவர்களிடம் இருக்கின்றன. அந்த வகையில் இந்த நிகழ்விலே பங்கேற்ற தோழர் நடராஜன், தோழர் விஜிதரன், இந்த புத்தகத்தை வெளியிட சிந்தன் புத்தகம் நிலையம், அதனுடைய உரிமையாளர், அனைத்து தோழர்களுக்கும் மீண்டும் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்திருக்கிறேன். இந்த அவர் சொன்னது போல இந்த புத்தகத்தை படித்துவிட்டு நாம் மீண்டும் விரிவாக ஒரு அறிமுக நிகழ்வை நடத்துவோம். அதிலே நானும் வாய்ப்பு இருந்தால் பங்கேற்பேன் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
தோழர்கள் பற்றி, ஏன்னா அவங்க நிச்சயமாக தோழர்களை பற்றி சந்திச்சிருப்பாங்க.
கலை மக்களுக்கே.
நக்சல்பாரி சொல்லப்படாத கதைகள். வாங்குங்கள் இப்போதே.